அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக காலைக்கதிர் பத்திரிகையின் இனி இது ரகசியமல்ல பத்தியில் எழுதப்பட்ட விடயங்களை பகிர்ந்திருந்தோம். அது குறித்த உங்களுடைய அபிப்பிராயங்களையும் பதிவிட்டு வருகிறீர்கள், நன்றி. இன்று அது தொடர்பான ஒரு புதிய தகவலை பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம். நீண்ட நாட்களாக இழுவையிலே இருந்து வந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்துக்கு இன்றைய தினம் ஒரு முடிவு தெரிந்திருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் பெயரிடப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே இன்று காலை தமிழ் பொது வேட்பாளரை அறிவிப்பதற்கான கூட்டம் நடைபெற்றிருந்தது. இதன்போது தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் பொது வேட்பாளர் தெரிவுக்கான குழுவின் உறுப்பினருமான என் ஸ்ரீகாந்தா ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளராக ப அரியநேத்திரனுடைய பெயரை அறிவித்தார். ஏழு தமிழ் கட்சிகளும் ஏழு சிவில் அமைப்புகளும் இணைந்து உருவாக்கியிருக்கின்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பிலே தமிழ் பொது வேட்பாளராக ப அரியநேத்திரன் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடவிருக்கிறார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கான உடன்படிக்கை அண்மையிலே கைச்சாத்திடப்பட்டது. தமிழ் பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்காக குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டிருந்தது. இந்த குழு கலந்துரையாடல்கள் மற்றும் ஆய்வுகளை மேற்கொண்டு தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரனை களமிறக்குவதற்கு தீர்மானித்திருக்கிறது. ஆக நேற்றைய தினம் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையிலே அவரை எதிர்த்து போட்டியிடுகின்ற தரப்பிலே ஒருவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரனும் களமிறங்குகிறார். இந்த விடயம் தொடர்பாக காலைக்கதிர் பத்திரிகையின் இனி இது ரகசியமல்ல பத்தியிலே இன்று காலையும் ஒரு விடயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அரியநேத்திரன் இப்பொழுது பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர் சார்ந்த கட்சியான தமிழரசு கட்சியிலே அவருக்கு நிறைய அழுத்தங்கள் வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பாகவும் இந்த இனி இது ரகசியம் பத்தி ஆராய்ந்திருந்தது. அந்த விடயத்தையும் இத்தோடு இணைத்துக் கொள்கிறோம். தமிழ் பொது வேட்பாளர் என்று அறிவிக்கப்படுவார் என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று தெரிவித்தார் என்று இன்றைய காலைக்கதிர் பத்திரிகையின் இனி இது ரகசியமல்ல பத்தியிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளருக்கான பட்டியலிலே கடைசியாக இருவரது பெயர்கள் பரிசீலனையில் உள்ளன என்பதையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். கிழக்கிலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் மற்றும் கொழும்பிலிருந்து சட்டத்தரணி தவராசா ஆகியோரின் பெயர்களையே அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் அரியநேத்திரனே இறுதி தெரிவு என்று அறிய முடிகிறது. இதற்காக அவர் நேற்றே யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்திருந்தார். அவரை வேட்பாளராக நிறுத்துவதற்கு முன்பாக அவரோடு நேரில் பேசி அவரது சம்மதம் மற்றும் கட்சியிலே அவருடைய நிலைப்பாடு ஆகியவற்றை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உயர்பீடம் கடந்த கூட்டத்திலேயே தெரிவித்திருந்தது. அதற்கு வசதியாக அரியநேத்திரன் நேற்று யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்தார் என்று தெரிகிறது. அவர் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்காக தமது நிபந்தனைகள் தளர்த்தப்படும் என்பதை சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று கோடி காட்டியிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்படும் நபர் ஓர் அடையாள குறியீடே தவிர அவர் அதன் பின்னர் அரசியல் செய்யக்கூடாது. பொது வேட்பாளர் என்கிற தனது நிலைப்பாட்டை அரசியல் ஆதாயமாக பயன்படுத்திக் கொள்ளக் கூடாது என்று தமிழ் மக்கள் பொதுச்சபை நிபந்தனை வைத்திருந்தது. அரியநேத்திரனோ ஏற்கனவே அரசியலிலே இருப்பவர். இரண்டு தடவைகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். இன்னும் சில தடவைகளுக்காவது நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடும் இருப்பவர். எனவே பொதுச்சபையின் நிபந்தனை தளர்த்தப்பட்டு தான் தொடர்ந்தும் அரசியலிலே செயல்பட அனுமதிக்கப்பட்டால் மட்டுமே பொது வேட்பாளராக தான் நிற்பது சாத்தியம் என்று அரியநேத்திரன் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து செய்தியாளர்கள் நேற்று கேள்வி எழுப்பிய போது நிபந்தனைகள் விதிக்கப்பட்டாலும் தேவைக்கேற்ப அவை தளர்த்தப்படுவது வழமையானது தானே என்று பதிலளித்தார் சுரேஷ் பிரேமச்சந்திரன்.
ஒருவேளை அப்படி தளர்த்தப்படுமாக இருந்தால் தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு அதுவே முதலும் கடைசியுமான அரசியல் தோல்வியாக இருக்கும். தமிழ் மக்கள் பொதுச்சபை தொடக்கத்திலேயே தனது நிபந்தனை கைவிட தயாராவது அரசியல் கட்சிகளை விட அதனை மிக கேவலமான நிலையிலே கொண்டு சென்று நிறுத்தும். அரசியல் கட்சிகளை வழிப்படுத்தி தமிழ் தேசத்தை கட்டியெழுப்ப என்ற குரலோடு வந்தவர்கள் இதன் மூலம் இத்துப்போன தமிழ் அரசியல் செல்நெறியின் பின்னால் இழுபடும் கையாலாகாதவர்களாக வரலாற்றிலே இடம் பிடிப்பார்கள். சாத்தியமானவற்றை மட்டும் சாத்தியமாக்குகின்ற எதிர்வினையாற்றும் அரசியலுக்கு மாற்றாக முன்னோக்கி நகரும் புரோகிரசிவ் அரசியலை முன்னெடுப்போம் என்று கூறியவர்களால் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்ய முடியாமல் அரசியல்வாதிகளிடம் தமது நிபந்தனைகளை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்றால் அதன் பின்னர் அந்த அமைப்பின் தேவை என்ன என்பதே கேள்விக்குறிதான். சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று செய்தியாளர்களிடம் பேசும்போது மற்றொரு விடயத்தையும் குறிப்பிட தவறவில்லை. தமிழ் அரசு கட்சி தமிழ் பொது வேட்பாளர் குறித்து எந்த முடிவையும் எடுக்கவில்லை என்றாலும் அரியநேத்திரனோ தவராசாவோ பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் அதனை கட்சி எதிர்க்காதென்று அவர்கள் கருதுகின்றார்கள் என்றும், அப்படி இல்லை என்றால் கூட அதன் விளைவுகளை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராகவே இருக்கின்றார்கள் என்றும் சுரேஷ் தெரிவித்தார். ஆக மொத்தத்திலே அரியநேத்திரன் வேட்பாளரானால் கட்சிக்குள் அவருக்கு ஆப்பு தயாராக இருக்கும் என்பது நிச்சயம். பொது வேட்பாளரை தமிழரசு கட்சி எதிர்க்காவிட்டாலும் கூட கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் ஒருவர் கட்சியை மீறி கட்சிக்கு எதிரான கூட்டணியோடு சேர்ந்து கொண்டு அரசியல் செய்வதை அது ஒருபோதும் அனுமதிக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அப்படி நடந்தால் தமிழரசு கட்சியும் கையாலாகாதது என்கிற விமர்சனத்தை எதிர்கொள்ளும் நிலை ஏற்பட்டுவிடும் என்று இடிமின்னல் காலைக்கதிர் பத்திரிகையின் இன்றைய பதிப்பில் தனது இனி இது ரகசியமல்ல பத்தியிலே எழுதியிருக்கிறார். இந்த நிலையில் இன்று காலை தமிழ் பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலுக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் அறிவிக்கப்பட்டிருக்கிறார், தெரிவு செய்யப்பட்டு. ஒருபுறமாக இது தமிழர்கள் தோல்வியடைவதை மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்னணியிலே இந்தியா அழுத்தம் கொடுத்து வருகிறது என்றும் கூறப்படுகிறது. நீங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தினீர்கள், ஆனால் உங்களுக்கு உங்கள் மக்களே ஆதரவு தரவில்லை என்பதை இந்திய தரப்பு எடுத்து கூறுவதற்கான அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த முடிவு அமையப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் காணப்படுகிறது. அதே வேளையிலே இன்னொரு புறமாக பார்க்கிற போது தமிழர் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு எதிர்காலத்திலே நடைபெறவிருக்கின்ற தேர்தல்களிலே இந்த கூட்டு தொடரக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் இங்கே தோன்றியிருக்கின்றன. எனவே இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கடந்த பதிவுக்கு உங்களுடைய கருத்துக்கள் வந்தது போலவே இந்த பதிவுக்கும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். அதே நேரத்திலே இது போன்ற இன்னும் பல அலசல்களை தொடர்ச்சியாக காலை கதிரிலே அறிந்து கொள்வதற்கு Kathir twenty four news இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.